ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
தமிழ்நாடு துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான udhayanidhi stalin முதலமைச்சர் மீது லேசான அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் நடக்கவிருக்கும் திமுக பொதுக்குழுவில் udhayanidhi stalin திமுக துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் அதற்கு நேர்மாறான செய்திகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. கடந்த மே மூன்றாம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் திமுக பொதுக்குழுவை கூட்டுவது, ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி அமைத்து நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் அதற்காக ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் பொதுக்கூட்டம் நடத்துவது உள்ளிட்ட பல முடிவுகள் அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்ட நிலையில் அந்த கூட்டத்தில் udhayanidhi stalin கலந்து கொள்ளவில்லை. அதே நாள் மாலையில் சென்னை நேரு உள்விளையாட்டரங்கில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடந்தது. ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி பல்கலைக்கழகங்களில் ஆளுநரின் அதிகாரத்தை குறைத்ததற்காக மாநில சுயாட்சி நாயகருக்கு பாராட்டு விழா என்ற தலைப்பில் அந்த விழா நடைபெற்றது. அதிலும் udhayanidhi stalin கலந்து கொள்ளவில்லை. கட்சி நிகழ்வுகளில் udhayanidhi stalin பெரிதாக ஆர்வம் காட்டுவதில்லை என்ற விமர்சனம் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு udhayanidhi stalin தலைமையேற்று நடத்தியிருக்க வேண்டிய திமுக இளைஞரணி ஆலோசனைக் கூட்டம் அவரது உதவியாளர் செந்தில் தலைமையில் நடந்ததாக தகவல்கள் வெளிவந்தது. அதேபோல மானிய கோரிக்கைக்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தனது துறைக்கான மானிய கோரிக்கையை கூட udhayanidhi stalin தாக்கல் செய்யவில்லை. அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் முதலமைச்சரே மானிய கோரிக்கையை தாக்கல் செய்தார். இப்போது தொடர்ச்சியாக udhayanidhi கட்சி நிகழ்வுகளை புறக்கணிப்பதற்கு வேறு காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்வு, கட்சிக்குள் சீனியர்களின் அதிகாரம் குறையாமல் இருப்பது போன்ற காரணத்தால் udhayanidhi அதிருப்தியில் இருக்கிறார் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் பணிகளை திமுக தொடங்கவிருக்கும் நிலையில் கட்சியின் எதிர்காலமாக கருதப்படும் udhayanidhiயின் ஆப்சன்ஸ் திமுக தலைமைக்கு பிரச்சனையா? அதை எப்படி சரி செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.